வடக்கு நோக்கி விளக்கேற்றி வடகிழக்கில் சுடர் எரியும்படி வாசலுக்கு அருகில் விளக்கேற்றி தன்வந்திரி பகவானை நம்முடைய வீட்டிற்கு வரவேற்கணும். இதனால் நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும். தன்வந்திரி பகவானுக்குரிய மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தோம் அப்படின்னா அனைத்து விதமான நோய்களில் இருந்தும் நம்ம விடுபடலாம். தன்வந்திரி அவதார தினத்தில் ஆடைகளை தானமாக கொடுக்கலாம். யமனுக்குரிய யமாஷ்டகம் படித்தால் கொடுமையான நோய்கள் பிடிக்காமல், மரண பயம், துர்மரணம் ஏற்படாமல் தீர்க்கமான ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ முடியும். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக யார் ஒருவர் தன்வந்திரி பகவானை வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து தன்வந்திரி மந்திரம் சொல்லி வழிபட்டாலும் அவர்கள் நோயிலிருந்து விடுபட வழி கிடைக்கும். தன்வந்திரி மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன். நீங்கள் அதை பார்த்து படித்தாலே போதுமா.